அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த என்னங்கன்னா குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கக்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்க ஒரு பக்கம் சேவல்கள் சந்தையும் இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தையும் நடக்கும். இந்த குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடம் Tiruppurல இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இந்த வீடியோல பார்க்க போறது ஆடுகள் சந்தை. குறிப்பா இங்க அனைத்து ரக ஆட்டுக்குட்டிகளும் பெரிய ஆடுகளும் வரதா சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்பவே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா குட்டிங்களா என்ன குட்டிங்களா?
ஆனா நாடாடு செம்பிளி இருக்குங்க, தலைச்சேரி குட்டி இருக்குதுங்க.
நாட்டாடுங்களா? இது தலைச்சேரி எதுனா
தலைச்சேரி பாருங்க இந்த குட்டிங்க. இது தலைச்சேரி குட்டிங்க.
தலைச்சேரிங்களா?
தலைச்சேரி குட்டி பேரா இல்ல பொட்டை குட்டிங்க.
கிடையாது.
பொட்டை குட்டிங்க.
ரேட் எவ்வளோ இது?
இது வந்து 3500 ரூபா வருதுங்கண்ணா. சுத்தமான தலைச்சேரி ஒரிஜினல் பீடுங்க.
என்ன பாலுங்களா இல்லை மேய்ச்சலா?
பால் குட்டிங்க, பால் குட்டி.
எத்தனை நாள் ஆச்சு?
இது வந்து 15 நாள் ஆச்சுங்க. ஒரு மாதிரி 15 நாள் ஆச்சு.
15 நாள்.
இன்னொரு 25 நாளைக்கு பால் கொடுக்கணுங்க.
ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
ரேட்டு 3500 சொல்லுங்க.
மற்றெல்லாம் வேற என்ன இருக்குண்ணா?
நாட்டுக்குட்டி இருக்குதுங்க. நாட்டு வெள்ளாட்டு குட்டிங்க. இது மூட்டு குட்டிங்க. இது 2700 ரூபா சொல்லுதுங்க. சரிங்களா?
வேற என்ன? அது செம்பிளிங்களா?
இது வெள்ளாட்டு குட்டிங்க.
எல்லாத்துக்கும்.
ஆமா, இது கொடியாட்டு குட்டி சேர்ந்துங்க. மூட்டு குட்டிங்க. இது 3 ரூபா சொல்லுங்க.
எல்லாம் எத்தனை நாள்னா? ஒரு மாசம்.
எல்லாம் ஒரு மாசத்துக்குள்ளதாண்ணா.
ஆனா ரேட்லாம் எப்படின்னா
ரேட்டு 3 ரூபாயில இருந்து இருக்குண்ணா. 2500 ரூபாய்க்கும் இருக்குங்க, 3 ரூபாய்க்கும் இருக்குங்க.
ஒரே ரேட்டா எப்படி அனுசரிச்சு வார வாரம் சந்தைக்கு வரும்.
அனுசரிச்சு கொடுப்போங்க. வாங்க, வார வாரம் இந்த சந்தை வருவாங்க. வாங்க, மற்ற சந்தை போறோங்கண்ணா.
மற்ற சந்தைகளை போவீங்களா? ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கொடுங்க.
9600820391.
உங்க பேர் என்ன?
மனோகரன்.
எந்த ஊர்னா?
கோயம்புத்தூர்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, என் பேர் சிவகுமாருங்க. சொந்த ஊர் கோயம்புத்தூர் பீளமேடுங்கண்ணா.
என்ன இருக்குண்ணா? செம்பிளி
ஆனா இது வந்து நாட்டாடு கிடையாதுங்க. ரெண்டுமே ரெண்டு ஒரு வாய் குட்டி, ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டு ஒரு தாய்க்கு.
ரெண்டு ஒரு வாய் குட்டி, ரெண்டுமே கிடா குட்டிங்க.
அண்ணா எத்தனை நாள்?
இதெல்லாம் ஒரு 3 மாசத்து குட்டிங்கண்ணா. நல்ல மேய்.
மேய்ச்சல்.
நல்ல மேய்ச்சல் குட்டிங்க.
ஆனா ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
ஆனா ரேட் வந்து 8500 சொல்லுதுண்ணா. 7300 கேட்குறாங்க. இன்னொரு 10 100க்கு வந்தோன்னா விலை வந்தா கொடுத்துருவோங்க. குட்டி நல்ல குட்டி.
வேற குட்டிங்க குட்டிங்கன்னா?
குட்டி பால் குட்டி காமிக்கிறேன் பாருங்க. அருமையான குட்டி காமிக்கிறேங்க பாருங்க. இது வந்து கன்னியாடுங்க.
சரிண்ணா.
இது வந்து கருங்கண்ணி. நல்லா பால் குட்டி, நல்லா உயரமா ஒரு ஆடு, சூப்பரான குட்டிங்க. பால் எப்படி அடிக்குது, அருமையா பால் குட்டி, நல்லா பிராண்டடான குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டிங்கண்ணா.
அண்ணா எனக்கு கிடையாது.
இது மூட்டு குட்டிண்ணா. மூட்டு குட்டி 2800 சொல்லுதுண்ணா. 2500னா கொடுத்துடலாம். நல்ல பிராண்டடான குட்டிண்ணா.
ஆனா வேற என்ன? வேற
காமிக்கிறேண்ணா, காமிக்கிறேன் பாருண்ணா. இது கெடா குட்டிண்ணா.
கிடா குட்டிங்க.
கெடாய் நாட்டாட்டுல கெடாய் பெருவடை குட்டி.
எத்தனை நாள்னா?
ஆனா இதில் ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
பால் தான்.
பால் குட்டிண்ணா.
அண்ணா ரேட்ல வேற
ரேட்டு 3400 சொல்லுவேண்ணா. ஒரு 3 ரூபானா கொடுத்துடலாம், 3000 ரூபானா கொடுத்துடலாம். குட்டி நல்லா பிராண்டடான குட்டிங்க, எல்லாமே குவாலிட்டியான குட்டி காமிக்கிறேன் பாருங்க.
வேற ஏதாவது?
இருக்குண்ணா. இப்ப 2200 ரூபா, 2000 ரூபான்னு கொடுக்கலாம். சூப்பரான குட்டி. பாரு, பால் எப்படி குடிக்கணும் பாருங்க. அருமையான குட்டி, நல்ல தரமான குட்டி எல்லாமே.
ஆனா இதெல்லாம் கிடையாது.
இது பொட்டை குட்டிண்ணா, பொட்டை குட்டி.
எத்தனை நாள்?
இது 15 நாள் குட்டிண்ணா, 15 நாள் குட்டிண்ணா.
5 நாள். ஆனா ரேட்டு விலை?
2200 ரூபா சொல்லுதுன்னா 2000 கொடுக்கலாம்.
ஆனா ரேட்ல எப்படின்னா அனுசரிச்சு
அனுசரிச்சு தான் சொல்றேன், விலை கம்மி தாங்கண்ணா சொல்றது. குவாலிட்டி இருக்கு குட்டி, நம்ம குட்டி தரமா இருக்கு, நம்பி வந்து வாங்கிட்டு போலாங்க.
இங்க வாரம் வாரம் வந்துடுவீங்க, மற்ற சந்தைக்கு போவீங்க.
வார வாரம் வந்துட்டு இருக்குங்க. ஆமாண்ணா, ஆமா, மொத்த சந்தைக்கு போயிட்டு.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கொடுங்க.
ஃபோன் நம்பர் 97 500 417 80ண்ணா.
ஆனா உங்க பேரு?
சிவகுமார், கோயம்புத்தூர் பீளமேடுங்க. பாரு, இந்த நம்ம குட்டி தான், அது நம்ம குட்டி தானுங்க.
அதுங்களா?
அது நம்ம குட்டி தானுங்க. அதுல இருக்கிற போற
எல்லாம் எப்படி நாட்டாடு கலப்படம்?
அது ஜமுனாபாரி இருக்கு, தலச்சேரி இருக்கு, நாட்டாடு இருக்கு, செம்பிளி இருக்கு.
ஜமுனாபுரி மட்டும்
ஜமுனாபாரி காமிக்கிறேன் பாருங்க. அது காது குட்டிண்ணா.
ஜமுனாபுரிங்களா?
ஆமா, ஜமுனாபாரிண்ணா.
ஏன்னா காது பெருசா இருக்கு.
காது குட்டிண்ணா.
ஏன்னா கிடாய்ங்களா?
கிடா என்ன, கிடா என்ன.
எத்தனை நாள் அது?
ஆனா இது 1.5 மாசம் இருக்குண்ணா குட்டி.
மேய்ச்சல்
மேய்ச்சல் தரந்தாங்க, நல்லா தட்டு கடிக்கும். இன்ன வரைக்கும் மேய்ச்சல் இருந்த குட்டி தான்.
ஜமுனாபுரி இந்த காது வச்சு சொல்றீங்க.
ஆமாண்ணா, ஜமுனா பாரு. ஜமுனா பாரில் நிறைய வகை இருக்கு. தலச்சேரியில் 84 வகை இருக்கு. ஜமுனா பாரில் 30 வகை இருக்குங்க. 30க்கு மேல இருக்கு.
ஆனா இதுல ரேட் எவ்வளவு விலை?
இது 5500 சொல்லுண்ணா. அவர் 5000 ரூபான்னு கொடுக்கலாண்ணா. நல்ல பிராண்டடான குட்டிண்ணா. இதுல வேற குட்டி காமிக்கிறேண்ணா.
அது தலைச்சேரிங்களா?
இது தலச்சேரி. தலச்சேரியில பிறவை, நல்ல குவாலிட்டியான குட்டி.
பரவாயில்ல. எத்தனை நாள்?
இது ஒரு மாசம் இருக்குண்ணா குட்டிக்கு. ஒரு மாசம் இருக்கு. இந்த தொப்புள் குட்டி உழுவுல குட்டிக்கு. குட்டி நல்ல குட்டிண்ணா.
ஆனா ரேட் விலை?
இது 3700 ரூபா சொல்லுங்கண்ணா. 3200 கேக்குறாங்கண்ணா. 3200 கேக்குது, விலை கொஞ்சம் கட்டல.
ஆனா மேய்ச்சல் விடலாம்.
மேய்ச்சல் மேய பால் குட்டி ரெண்டுக்குமே ஆகுது. வேற குட்டி காமிக்கிற பாருங்க. இது தலச்சேரி சூப்பர் கடை, அருமையான கடை. தலச்சேரி குட்டி, கடை குட்டி, நல்ல பிராண்டடான குட்டி. இது 1.5 மாசம் இருக்கு குட்டிக்கு. 1.5 மாசம் இருக்கு குட்டிக்கு.
ஆனா இது விலைன்னா ரேட்?
இது 4800 சொல்லுங்கண்ணா. ஒரு 4500 கொடுத்துடலாண்ணா.
ஆனா இதெல்லாம் பண்ணை ஆடுங்களா பட்டி ஆடுங்களா?
இதுல பட்டியலா தோட்டத்து குட்டிண்ணா, தோட்டத்து குட்டிண்ணா.
டோட்டல்
பாருங்க, இது ரெண்டு ஜோடி குட்டி காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு. ரெண்டுமே கிடாய், ரெண்டுமே தலைச்சேரி, ரெண்டுமே கிடாய், ரெண்டுமே கிடாய், ரெண்டுமே தலைச்சேரி குட்டிண்ணா.
எப்படின்னா ஒரு தாய் குட்டிங்களா இல்ல
ரெண்டு ஒரு வகை குட்டிங்கண்ணா. மொத்தம் 4 குட்டி போட்டது.
4 குட்டி?
ஆமா, 2 பொட்டை குட்டி, 2 கெடா குட்டி. 2 பொட்டை குட்டி ஆட்டோட சுத்திட்டு இருக்குது. 2 கெடா குட்டி வியாபாரத்துக்கு கொண்டு வந்துட்டு விற்பனைக்கு.
எத்தனை நாள் அது?
இதுல ஒரு மாசம் இருக்குண்ணா குட்டி, ஒரு மாசம்.
ஆனா விலை என்ன ரேட்?
இது ஜோடி 8500 சொல்லுதுண்ணா.
ஜோடி என்ன எப்படின்னா ரேட்?
பிராண்டடான குட்டி, தரமான குட்டி, நல்லா இதெல்லாம் 60 தரம் வரைக்கும் வளர்ற கிடாய்க்கு கண்ணு குட்டியாட்ட ஒரு குட்டி.
இங்க வாரம் வாரம் வந்துடுவீங்களா?
வார வாரம் ரெகுலரா கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
மற்ற சந்தைக்கு போறீங்க.
ஆமாண்ணா.
ஆனா ஃபோன் நம்பர் கொடுங்க.
ஃபோன் நம்பர் 97 500 417 80ண்ணா. செம்பிளி ஒரு குட்டி இருக்குண்ணா, மயிலம்பாடி குட்டி பாருண்ணா.
எதுனா
அது இது செம்பிளி கிடாயிண்ணா.
செம்மி கடைங்களா?
ஆமா கிடாய். இதோட ஜோடி பொட்டைக்குட்டி வாங்கிட்டு போயிட்டாங்க, கொடுத்துட்டேன். பொட்டைக்குட்டி தான் வேணும்னு கேட்டாங்க, இப்போ கொடுத்துட்டா. கிடாய் இருக்குது.
எத்தனை நாள் அது?
இது ஒரு 1.5 மாசம் இருக்குண்ணா குட்டிக்கு.
ஆனா விலை ரேட்?
இது வந்து 4200 சொல்லு. 4200, 4 ரூபான்னு கொடுத்துடலாம். 4 ரூபான்னு ரேட்டு கம்மி தானே.
ஆனா ரேட்ல எப்படி அனுசரிச்சு?
வேற ஒன்றும் 4.5 சொல்லுவாங்க. நான் சொன்னதே 300 கம்மியான்னு சொல்லி வைக்கிற விலை. நல்ல தரமான குட்டி, இது பெரிய குட்டிங்க. தொப்புள் குட்டி எவ்வளவு இந்த குட்டிக்கு எப்படி இருக்கு பாருங்க. குட்டி நல்ல குவாலிட்டியான குட்டிண்ணா.
ஆனா நன்றிண்ணா. உங்க பேருங்க?
பேர் மூர்த்திங்கண்ணா.
என்ன ஆட்டுங்களா? ஆட்டோ ஆடுங்களா?
இது தலைச்சேரி குட்டிண்ணா.
வளர்ச்சி குட்டிங்களா?
ஆமா.
எத்தனை நாள்?
அண்ணா ஒரு 20 நாள் ஆச்சுண்ணா.
அண்ணா கிடாய்ங்களா?
பிறகு குட்டிங்க.
வேற எதனா வச்சுருக்கீங்க?
வேற கெடா குட்டி இருக்குதுங்க. நாட்டாடு கெடா குட்டி.
எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு 20 நாள் இருக்குண்ணா.
ஆனா ரேட் விலை எவ்வளோ?
விலை 3.5 சொல்லுங்கண்ணா.
அண்ணா இந்த தலைச்சேரினா?
தலைச்சேரி 3 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
3 ரூபாய்ங்களா?
ஆமாம், பிறகு குட்டி.
பிறகு குட்டி.
ஆமாம், இன்னும் 20 நாள் ஆச்சு.
எத்தனை நாள் ஆச்சு? அண்ணா வேற என்ன வச்சுருக்கீங்க?
வேற இருக்குங்க பாருண்ணா. இது நாட்டாடு தாண்ணா. 3 ரூபா சொல்லுங்க கெடா குட்டி.
எத்தனை நாள் இது?
இது ஒரு 15 நாள் ஆச்சுண்ணா.
அண்ணா ரேட் நான் விலை?
அண்ணா அதுதான் 3 ரூபா சொல்லுங்க.
ஓகே. வேறண்ணா இதுண்ணா?
பாண்ணா இது நாட்டாடு தாண்ணா.
அண்ணா கிடாய்ங்களா?
ஆமாம் கடாய்.
எத்தனை நாள் ஆகுது?
இன்னும் ஒரு 25 நாள் ஆச்சுண்ணா.
அண்ணா ரேட் நான் விலை எவ்வளோ?
4.5 சொல்லுங்கண்ணா.
இல்லை பாலா மேய்ச்சலுங்க?
மேய்ச்சல் இருக்கு, பாலும் இருக்கு.
பால்
ஆமா, ரெண்டு பேருக்கு.
எல்லா குட்டியும் நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க?
ஆமா,
அண்ணா இப்போ வாரம் வாரம் வந்துடுவீங்களா?
வர வர வருங்க.
அண்ணா இதுண்ணா நாட்டாடுங்க கொடியாடா?
இது கொடியாருங்கண்ணா.
என்ன கிடாய்ங்களா?
பிறவைங்க.
பிறகுங்களா?
ஆமா,
அண்ணா எத்தனை நாள் ஆகுது?
இது ஒரு 20 நாள் ஆகுதுண்ணா.
இது பால் மேய்ச்சலா?
ஆமா.
ஓகேண்ணா. ஓகே. ரேட் எவ்வளோ சொல்லுவீங்க?
நான் ரேட்டு 3 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
ஓகேண்ணா. ரேட்னா எப்படி அனுசரிச்சு கொடுக்கல? ஒரு இல்லை வாரம் வாரம் வரீங்க?
அனுசரிச்சு கொடுக்கலாம்ண்ணா. வாரம் வாரம் வரும்.
அண்ணா வேற எதுவும் சந்தைக்கு போறீங்களா?
வேற போகண்ணா.
இந்த குன்னத்தூர் மட்டும் வரீங்க?
இந்த குன்னத்தூர், மொடச்சூர், பெருந்துறை.
ஓகே. இதில் பண்ணையாடுங்களா பட்டுங்களா?
இல்லை பண்ணையாடு தாண்ணா.
பண்ணையாடு.
ஆமாம்.
ஆ உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட.
73 73 333 167.
அண்ணா உங்க பேருங்க?
பேர் மூர்த்தி.
அண்ணா இதை ஆட்டுக்கு நீங்க கூட வந்தீங்களா?
ஆமாங்கண்ணா, தலைச்சேரி குட்டிங்க. ஆட்டோட குட்டி தான்.
கிடாங்களா? எப்படின்னா ரெண்டு பேருங்களா?
இல்லைங்க, ரெண்டு பிறவை. ஆமாங்க, இருக்குங்க.
எத்தனை நாள்னா?
இது ஒரு மாசம் பக்கமா இருக்குங்க.
இல்லை பாலா இல்லை மேய்ச்சல்?
இந்த பால் மேய்ச்சல் எடுக்கும், அப்படியே பால் கட்டணும். மெயின் பால் கட்டணுங்க, மேய்ச்சல் எடுக்கும்.
நீங்க கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க, வேற இல்லைங்க, நல்லா கொடுத்துட்டுங்க.
வேற ஏதாவது கொண்டு வந்துருக்கீங்களா? எல்லாம் இது எவ்வளோ ரேட்?
கொடுத்து.
எவ்வளோ விலை எவ்வளோ?
இது ரெண்டும் 6 ரூபா சொல்லுதுங்க.
6 ரூபாய்ங்களா?
ஆமாங்க, 4.5 தான் கேள்வி, 47 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஓகேண்ணா. ரேட்லாம் இப்போ
ஒரு 5 ரூபா வந்தா கொடுத்துருவோங்க. அவ்வளவுதான், ஒரு 300 வித்தியாசத்துல நீங்க.
வேற ஆடு வீட்டில் வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, இங்க வந்து வாங்குறதுங்க, ஆட்டோட வாங்குறதா.
இங்க வந்து வாங்கி வச்சிருக்கீங்க. மற்ற சந்தைக்கு போறீங்க.
ஆமாங்க, மற்ற சந்தை டெய்லி சந்தை இருக்குங்க. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலங்க, புதன்கிழமை மணிக்கு கவந்தப்பாடிங்க, வியாழக்கிழமை மணிக்கு புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுசந்தைங்க, சனிக்கிழமை மணிக்கு அன்னூருங்க, ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறைங்க, திங்கக்கிழமை கொடுத்தோம்.
ஆனா ரேட்லாம் எப்படிண்ணா?
ரேட்டுங்க நல்ல குட்டிக்கு எப்பவுமே ரேட் இருக்கணும். இந்த குட்டி 6 ரூபா வரைக்குமே போகுங்க. கொஞ்சம் இன்னைக்கு சம்பளம் இருக்கு.
ஓகேண்ணா. ஆனா ஃபோன்
99 40 99 32 48.
இங்க வாரம் வாரம் வந்து.
வருவேங்க.
ஓகேண்ணா, நன்றி.
நன்றி.
நான் பேர் என்ன?
பன்னீர் சொல்லுவாங்க.
என்ன ஆடுங்கண்ணா? செம்பிளிங்களா? எல்லாம்
செம்பிளிங்க, தூத்துக்குடி எட்டயபுரம் குட்டிங்க.
இல்லை கடாய் அப்படின்னா?
எல்லாமே கடா குட்டிங்க.
ஆனா இடம் வெயிட் எவ்வளோ இருக்கும்?
உயிரோட 15 கிலோக்கு மேல வருங்க.
ஆனா ரேட்ல விலையெல்லாம் எவ்வளோ?
ஜோடி 15 ரூபா சொல்றேங்கண்ணா.
இங்கே வாரம் வாரம் வரீங்களா?
வார வாரம் வருவோங்கண்ணா.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேற சந்தைக்கு முத்தூர் போவோங்கண்ணா, கன்னிவாடி போவோங்கண்ணா. நம்ம வளர்ப்பு குட்டி தூத்துக்குடி குட்டி தான் எப்பயுமே. நம்மகிட்ட வாரம் 120 ஆடு 150 ஆடு இருக்கும் எப்பயுமே பட்டியில. எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
இப்போ இது எல்லாமே வீட்டில் ஆடு வச்சு பட்டியல் ஆடு இங்கே வருவோம், ஒவ்வொரு வாரம் வந்துருவீங்க.
ஆமாங்கண்ணா, பட்டியிலே ஆடு இருக்குதுங்கண்ணா. ஆமா ஆமா, இங்க வாரம் வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு குன்னத்தூர் வருவோங்கண்ணா.
ஆனா ரேட்ல நான் அனுசரிச்சு கொடுப்பீங்க.
நம்ம நேர்ல வந்து பார்த்தா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் தவறாது.
9942235854ங்கண்ணா.
உங்க பேர் என்ன?
பன்னீர் சொல்லுவாங்க.
ஓகேண்ணா, நன்றி.
ஓகே.
பேர் குமாரசாமிங்க.
என்ன ஆடுங்கண்ணா? நான் செம்பிளிங்களா?
செம்பிளி ரெட்டே வரது குட்டி.
ரெண்டே வாரங்களா?
ரெட்டே வரும்.
கடைங்களா எப்படின்னா?
எல்லாம் கடாய்.
வெயிட் இடம் எவ்வளோ வரும்?
வெயிட் ஒரு 12 கிலோ வருங்கண்ணா.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 7, 7.5, 6, 6.5க்கு கொடுப்போம். 5 ரூபாயிலிருந்து குட்டி இருக்குது, 5.5க்கு கொடுப்போம் குட்டி.
இல்லை வாரம் வாரம் வரீங்களா? நாங்கள் மற்ற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வார வாரம் வரோம். மற்ற சந்தை இது ஒன்றும் இல்லை, இது ஒன்று தான் மெயின்.
இது ஒன்று தான் ஆனால் ரேட்லாம் ஒரே ரேட்டில் அனுசரிச்சு.
அனுசரித்து கொடுப்போம்.
ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர்
730 54 91 969.
வீட்டில் வேற ஏதாவது ஆடுங்க இருக்குங்களா?
வீட்டில் ஆடு இல்லை, இங்கே ஓட்டிட்டு வந்தாச்சு.
இங்கே கொண்டாண்டீங்க, இங்கே வாரம் வாரம் வந்துடுவீங்க.
வார வாரம் குன்னத்தூர் வரலாம்.
ஓகேண்ணா, நன்றி. என்ன ஆடுங்கண்ணா? நாட்டாடுங்களா?
ரெண்டு விலை என்ன விலை?
ரெண்டு என்ன நாட்டாடுங்களா? சொல்லுங்கண்ணா அப்படியே.
35,000.
ரெண்டு சேர்த்தாண்ணா எப்படி? ரெண்டு சேர்த்து விலை 35,000 சொல்றீங்க. ஆனா எடை எவ்வளோ, வெயிட் எவ்வளோ இருக்கும்? 20 கிலோ வருங்களா?
20 40 கிலோ வரும்.
20 20 40 கிலோ. இல்லை கடாய்ங்களா எப்படின்னா? ரெண்டு கடாய். ஆனா வேற என்ன இதுன்னா?
அது வந்து செம்பிலி.
இது செம்பிளிங்களா? கடாயா? ஆனா ரெண்டு கடாய் எவ்வளோ வெயிட், எடை எவ்வளோ வரும்?
பெரிய வியாபாரி.
எடை எவ்வளோ வரும்? 30 கிலோ வருமா? 30 கிலோ வரும். ஆனா ரேட்னா விலைன்னா?
ரேட்டு விலை
ரெண்டுங்களா? ரெண்டு 25 கடாய்ங்க.
ஒரு பிரேம ஒரு கடை.
ஒரு பிறவு ஒன்று கிடா குட்டி. ஓகேண்ணா, நன்றி, thanks. அண்ணா என்ன இருக்குண்ணா? செம்பிளிங்களா? இல்லை கடாய் அப்படின்னா? எல்லாம் கடாயி செம்பிளி. வெயிட் எவ்வளோ இருக்கு எடை?
13 கிலோ.
எவ்வளோண்ணா? 15 கிலோவா? எத்தனை நாள்ண்ணா இது? 3 மாசங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ சொல்லுங்க?
ஜோடி 14,600 சொல்லு.
ஜோடி 14,000 சொல்றீங்களா?
14,600.
14,600ங்களா ஜோடி? ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.